பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு சித்ரா மாதத்துடைய பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமியுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். சூரியன் மேஷ ராசியில பிரவேசிக்கும் நாளே அந்த சித்திரை முதல் நாள் ஆகும். சித்திரை மாதம் முதல் நாள் தான் பூமியை பிரம்மா படைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சித்திரை மாதத்து சுக்ல பட்சத்து வெள்ளிக்கிழமைகள்ல பார்வதியை வழிபட்டால் குடும்பத்தில் நன்மை ஏற்படும். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நெய் தீபம் ஏற்றி குபேரன் மனைவி சித்ரா தேவி வழிபட்டால் செல்வம் பெருகும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று உப்பில்லாத உணவை விரதம் இருந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா, ஒரு நேரம் சாப்பிட்டோம்னா ஆயுள் பலன் கிட்டும், பரிபூர்ண ஆயுள் கிட்டும். சித்திரை மாத பரணி நட்சத்திர நாள்ல பைரவரை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்த காரியம் கைகூடும், காரிய தடைகள் நீங்கும். பைரவருக்கு தயிர் சாதம் நிவேதனம் படைத்தால் எதிரி பயம் நீங்கும். சித்திரை மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு லட்சுமி நாராயணரை வணங்கினால் நினைத்த காரியம் கைகூடும். சித்திரை மாத சுக்குலபட்ச திருதி அன்னைக்கு சிவபார்வதியை வணங்கி வந்தால், தானங்கள் செய்தால் சிறப்பான வாழ்ந்து நிறைவிலே சிவலோக பதவி கிட்டும். சித்திரை முதல் நாள் அன்று கேரளாவில எல்லாம் சித்திரை விஷு கனி காணுதல் சொல்லுவாங்க. பக்தர்களுக்கு 1 ரூபாய் நாணயம் கொடுப்பார்கள். மீனாட்சி திருக்கல்யாணத்தை நேரில் பார்த்து தரிசித்தால் களத்திர தோஷம் நீங்கும். மீனாட்சி திருக்கல்யாணத்தை தொடர்ந்து 12 ஆண்டுகள் கண்டால் தலைமுறைக்கே தோஷ நிவர்த்தி கிடைக்கும். சித்திரை மாதம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நம்ம தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு வடம் பிடித்தால் வழக்குகள்ல ஜெயம் உண்டாகும். சிலப்பதிகாரத்தில் பூம்புகாரில் இந்திர விழா சித்ரா பௌர்ணமி அன்று நடந்ததாக குறிப்பிடப்பட்டது. சித்திரை மாதத்திலே தாகத்தில் இருப்பவர்களுக்கு மோர் குடிக்க கொடுத்து வந்தால் ஜென்மாந்திர பாவங்கள் தீரும். பொதுவா இந்த சனி சந்திரன் சேர்க்கை, அதாவது தேய்பிறை சந்திரனும் சனியும் ஒருவருடைய ஜாதகத்திலேயே சேர்ந்து இருந்து அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலங்கள்ல அல்லது கோச்சார சனி 3 7 10 பார்வை அந்த சந்திரன் சனியை பார்க்கக்கூடிய காலங்கள்ல நிறைய பிரச்சனைகள் வரும். அதிலிருந்து நீங்குவதற்கு நம்ம சிவனுக்கு பாலபிஷேகம் செய்ய வேண்டும். சித்திரை வைகாசி மாதங்கள்ல நீர்மோர் பந்தல் வைத்து நீர்மோர் திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் கட்டாயம் விநியோகம் செய்ய வேண்டும். சர்க்கரை கலந்த பானகம் குடிக்க கொடுத்து வந்தாலும் வைகுண்ட வாசம் கிடைக்கும்னு புராணங்கள் கூறுகின்றன. சித்ரா பௌர்ணமி என்று தேவர்களுக்கு மிகவும் உகந்த நாள்.
இங்க ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருந்தால் இஷ்ட தெய்வங்களை வணங்குவது நல்லது. சித்திரை திருவிழா பல ஊர்களில் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. திருவல்லிக்கேணி, ஸ்ரீபெரும்புதூர், குருவாயூர், திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருப்புகனூர், வேதாரண்யம், திருவையாறு, காஞ்சிபுரம் மற்ற அனைத்து சிவ வைணவ ஆலயங்களையும் கொண்டாடுறாங்க. சித்திரை மாதத்தில் பிறப்பவர்களுக்கு கல்வி அறிவு சிறந்தவர்களாக இருப்பார்கள். செயல் திறன் வேகம் கொண்டவர்கள், சுவையான உணவு மீது நாட்டம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் தகுதி பெற்றவர்கள் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. சித்திரை முதல் நாள் இல்ல அந்த சித்திரை மாசத்துல திருச்செந்தூர் முருகன் கோவில்ல அன்னாபிஷேகத்திலே நடைபெறும். அதுல கலந்து இரவிலே உற்சவர் ஊர்வலமாக வருவதை கண்டுகொள்வது அருமையான காட்சி. நல்ல தெய்வாம்சம் அனைவருக்கும் கிட்டும். சித்திரகுப்தரை வழிபாடு செய்து வந்தோம்னா கேது தோஷம் நீங்கும், பூர்வ ஜென்ம தோஷம் நீங்கும், களத்திர தோஷம், புத்திர தோஷம், கல்வி தோஷம் நீங்கும். சித்திர மாத அமாவாசை அடுத்து சுக்லபட்ச திருதியில அட்சய திருதி வருகின்றது. இன்னைக்கு தானங்கள் செய்வதும் மாபெரும் புண்ணியத்தை தரும். அட்சய என்றால் வளர்வது, நன்மைகள் வளரக்கூடிய நாள் அட்சய திருதியை. சித்திரை மாத சுக்லபட்ச பஞ்சமியில லட்சுமி தேவி பூமிக்கு வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்னைக்கு லட்சுமி பூஜை செய்வதாலும் எல்லா வளமும் நலமும் கிட்டும். சித்திரை மாத சுக்லபட்ச அஷ்டமியில அம்பிகை பிறந்ததாக கூறப்படுகின்றது. அன்னைக்கு நதி தீரங்கள்ல நீராடுவது நல்ல சிறப்பான பலனை தரும். யமதர்மனின் கணக்கரான சித்திரகுப்தன் தோன்றியது சித்ரா பௌர்ணமி அன்று. அதனாலதான் சித்திரை நட்சத்திர தினத்தன்று நீலாதேவி மற்றும் கர்ணிகாம்பாள் ஆகியோரை சித்திரகுப்தன் மணந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சித்திரகுப்தனை வழிபாடு செய்வதால் யம பயம் நீங்கி அனைவருக்கும் நற்கதி கிடைக்கும். எனவே சித்திரை மாதத்துல பலவிதமான விசேஷங்கள் வருகின்றன. சித்திரை மாத பௌர்ணமி மற்றும் அந்த சித்திரை நாள் இதுல சிறப்பாக நம்ம தெய்வங்களை வணங்கி வருவது, உங்கள் குல தெய்வத்தை வணங்கி வருவது அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருவது எல்லா வளத்தையும் நலத்தையும் தரும் என்று கூறி அனைவரும் தெய்வங்களின் அருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.